அறிவாலயமே அறிவாலயமே அறிவாலயமே, நீ சுய பரிசோதனைக்கு ஆளாவாயா? நீ ஒரு எஃகு கோட்டை. திமுக தொண்டர்களால் ஒவ்வொரு வேர்வையாக சிந்தி கட்டப்பட்ட கோட்டை அறிவாலயம். அந்த அறிவாலயத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்து சென்றார்கள். டெல்லியில் இந்திய அரசாங்கத்தின் தலையெழுத்தை நிறுவிய ஆலோசனை கூடம் அறிவாலயம். உன் அறிவாலயத்தில் எவராலும் சுவாசிக்க முடியாத அந்நியர்கள், விஷக்கிருமிகள் யாரும் அறிவாலய காற்றை சுவாசிக்க முடியாது. அறிவாலயத்தில் நல்லதனமாக அறிவாலய சிந்தனைகள் இருந்தால் அறிவாலய காற்றை சுவாசிக்கலாம். தீய எண்ணத்தோடு அறிவாலய காற்றை சுவாசிக்க நினைத்தால் அவர்கள் தசாவதாரத்தின் கடைசி அவதாரமாக அறிவாலயம் தாண்டவமாடிவிடும், கூறாக்கிவிடும். திராவிட கட்சியில் தொண்டர்கள் எந்த காலத்திலும் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு போக மாட்டார். தளபதி மாவட்ட செயலாளர்களை எல்லாம் மாற்றுகின்றார். கேட்டால் கட்சியை திடமடிக்க, கட்சி திடமாகத்தான் உள்ளது. கட்சி உறுப்பினர்களை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. தமிழக மக்கள், நடுத்தர மக்கள், கட்சிக்கு அப்பாற்பட்ட மக்கள் அனைவரும் திமுக பின் பின்பலத்தில் உள்ளனர். ஏதோ ஒரு திட்டத்தில் கிராம ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் தமிழக மக்கள் மு க ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பு திட்டங்களால் ஏதோ ஒரு திட்டத்தை கழக அரசின் மூலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனை இன்று அது அல்ல. முதல்வர் மத்திய அரசிற்கு கொடுக்கின்ற சவால்கள் வேறு. தமிழக மக்கள் திரும்பினால் எரிமலையாகி விடுவார்கள். தமிழகத்தில் திராவிட கட்சிகள் தான், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சியாக இருக்கட்டும், விஜய் கட்சியாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்றமாக இருக்கட்டும், அதில் உதிர்ந்து போன கட்சிகளாக இருக்கட்டும், இதே ஒன்று ரெண்டு நான்கு கட்சிகள் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும், தமிழன் எதிர் தமிழன் விழித்தால், அவன் நினைத்தால் ஜல்லிக்கட்டு போராட்டம் என்னவாயிற்று? அந்த நிலையை தமிழகத்திற்கு ஏற்க ஏற்க சூழ்நிலையை உருவாக்க மாட்டார்கள். பகிரங்கமாக இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கையாக ஏற்றுக்கொண்டால்தான் தமிழகத்திற்கு நிதி என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள், மிரட்டி பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் தமிழகம் அஞ்சாது.
எதிர்துணையோடு தமிழக முதல்வர் எதிர்கொள்வார். அவருக்கு பின்பலம் தமிழகத்தில் உள்ள அத்தனை எதிர்கட்சிகளும் இந்த ஒரு கொள்கை பிடிப்பில் இருந்து விலக மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தமிழர்கள். தமிழர் தமிழர் என்று சொல்லடா, தமிழ் நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லுவார்கள். இதே கலைஞர் அவர்கள் பிஜேபி ஆட்சி நமது கழக ஆட்சியை கவிழ்த்தது பிறகு எமர்ஜென்சியில் போட்டு நமது கழகத் தலைவர்களை ஆட்டி படைத்த இந்திரா காந்தி அம்மையாரையே நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று நாட்டுக்காக இந்திய அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற கொள்கையில் அன்று நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று கர்ஜித்தவர் கலைஞர். கலைஞர் வழியில் வந்த திமுக. இப்பொழுது நான் இரண்டாவது சப்ஜெக்டாக கூறுவது என்னவென்றால், தலைவருடைய ஆட்சியில் தமிழக மக்களால் கட்சிக்கு எந்த விதமான பிரச்சனை கிடையாது, எதிர்கட்சிகளால் எந்தவித தொல்லை கிடையாது. அவருக்கு வில்லன் வேறு எங்கும் இல்லை, அவரது அமைச்சரவையிலேயே இருக்கிறார். நேரு அமைச்சர் தமிழகம் முழுவதும் நகராட்சி துறையை கெட்டு குட்டிச்சவராக்கி வைத்திருக்கிறார். நம்ம கழக உடன்பிறப்புகளால், ஊராட்சி மன்ற தலைவர்களால், நகராட்சி தலைவர்களால், மாநகராட்சி கமிஷனர்களால் எந்த பணியையும் செய்ய செய்ய முடியவில்லை. காரணம் கேட்டால் கமிஷனர் நேரு அமைச்சரவை பார் என்கிறார். நேரு தம்பி அமைச்சராக இருக்கிறார். மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் நேரு, நேரு அமைச்சரவையில் அவரது தம்பி நிர்வாகத்தில் குட்டிச்சவராய் போய் கொண்டிருக்கிறது நகராட்சி நிர்வாகம். தலைவரிடம் தளபதியிடம் உளவுத்துறையில் உள்ளது, காவல்துறை உளவுத்துறை உள்ளது. இன்னும் கேட்டால் கழகத்தின் மூலமாக ஐடி பிரிவு உள்ளது. என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? காவல்துறை என்ன டுவெண்ட்டி போர் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு புட்ட புல்லட்டின் கொடுக்கிறார்கள். நாட்டின் நிலைமையை சொல்ல வேண்டாமா? இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எந்தவித இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தட்டி செல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இருநூறுக்கு இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு நிகர் இல்லை என்ற தளபதியினுடைய திட்டங்கள் தீட்டப்படுகின்றன, மக்களுக்கு சென்றடைகின்றன. ஆனால் இந்த நகராட்சி துறையில் மட்டும் தமிழகம் முழுவதும் சொல்ல முடியாது. சில விவகாரங்களை ஓப்பனாக பகிர்ந்து கொள்ள முடியாது.
ஏன் பகிர்ந்து கொள்ள முடியாது என்றால் அதற்கு ஒரு சிறு விளக்கத்தை தெரிவிக்கின்றேன். சென்னை மாநகராட்சி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ரோடு. ஜெயலலிதா ஆட்சியில் நான்கு முறை புதுப்பிக்கப்பட்டு விட்டாகிவிட்டது. கடைசி தேர்தலிலும் புதுப்பிக்கப்பட்டு விட்டாகியது. நமது தலைவர் வந்து உட்கார்ந்து விட்டார். தலைவர் மேயராகவும் இருந்தார் தளபதி. ஆனால் எங்கே ரோடு சாலை போடுவது என தெரியாமல் போட்ட சாலையின் மீதே குறுக்கு சாலைகள், உட்சாலைகள் மீதே சாலைகளை போடுகின்றனர். அதற்கு மதிப்பீடுகள் தயாரித்து சாலைகளை போடுகின்றனர். நெடுஞ்சாலைத்துறை சாலைகள், பிஆர்ஆர் ரோட்ஸ், எத்தனை முறை சாலை போடுவார்கள்? இன்னும் கிராமத்தில் மண் சாலையாக உள்ளது. கிராமங்களில் ஒரு சில கிராமங்களில் மண் சாலையாக உள்ளது. இதோ இருக்கின்ற ஆவடி நகராட்சியை போய் பாருங்கள், மாநகராட்சியை. திக்கு தெரியாத காட்டில் உள்ள ரோடுகள் சாலைகள் போல் உள்ளது. அந்த பெருமாநகராட்சியில் கொண்டு போய் அயப்பாக்கம் வில்லே கிராம ஊராட்சி, பூந்தமல்லி நகராட்சி, திருவேற்காடு நகராட்சி, திருநூறு நகராட்சியை மேலும் சேர்க்கின்றனர். கிராம ஊராட்சியில் கிடைக்கின்ற பலன் கிடைக்காது. ஏன்னா ஆவடி மாநகராட்சி நிலைமை அப்படி. இப்படியெல்லாம் கலந்து ஆலோசி எதற்கோ கமிட்டியை நிறுவியிருக்கிறார், ஆலோசனைகளை வழங்க நிறுவியிருக்கிறார். நகராட்சி துறையில் கெட்டு குட்டிச்சவராய் போய் கொண்டிருக்கிறது. இதை விரைவில் களை களை எடுத்து நடவடிக்கை மேற்கொள்ள தவறினால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சி தான் அமையும். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. கண்டுகொள்வாரா முதல்வர்?